ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். சென்னையில் பிங்க் ஆட்டோ திட்டம், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பிங்க் ஆட்டோ திட்டம் அறிமுகமாகிறது. பெண்களுக்கான ஆட்டோ பிங்க் நிறத்தில் முழுவதுமாக இருக்கும்படி மோட்டார் வாகன சட்டத்தின் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. பிங்க் ஆட்டோவில் ஜிபிஎஸ் மற்றும் விஎல்டிடி எனப்படும் வாகன கண்காணிப்பு இருக்க வேண்டும். பாட்டிற்கு வரும் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் அன்பான, என் பாசமான, என் பணிவான வணக்கம், நன்றியை நம் அனைவரும் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று அனைத்து மாவட்டத்திலும் அனைத்து ஊர்களிலும் இந்த திட்டம் ஐயா செயல்படுத்த நான் கோரிக்கை வைக்கிறேன். ஒற்றுமை வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் வெல்லும். ஈஹா ஈஹா.